ஹாய் வியூவர்ஸ் இந்த வீடியோவில் யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாமுக்கான ப்ரிப்ரேஷன் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம் ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஹண்ட்ரட் கொஷின்ஸ் ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக ஒரு கொஷின் வந்து நம்ம முடிச்சிட்டோம் யூனிட் வைஸ் வந்து யூனிட் ஒன் என்ன யூனிட் டூ யூனிட் த்ரீ என்னன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக பார்த்தோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் இப்போ வந்து அதோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கறோம் இந்த இன்னிக் குவாலிட்டி பற்றி கேட்டிருக்காங்க என்ன இன்னிக்வாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பெசல்ஸ் இன்இக்வாலிட்டி நம்ம பா இன்இக்வாலிட்டது ட்ரையாங்கல் இன்இக்வாலிட்டி மட்டும் தான் மேக்ஸிமம் எல்லாம் தெரியும் ட்ரையாங்கல் காசஸ் இன்இக்வாலிட்டின்னு சொல்லிட்டு ஸோ ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெசல் இன்இக்வாலிட்டி இல்லாட்டி யூ ஈக்குவல் அண்ட் வி ஈக்குவல் டு பிலாங்ஸ் டு ஆர் கியூப் தென் ஃபைண்ட் நாம் ஆஃப் இன்ஃபினேட்டிவ் அண்ட் நாம் ஆஃப் வி இன்ஃபினேட்டிவ் ஸோ அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கம்மா ஃபோர் அடுத்து ஃபார் தி எல்பிபி மேக்ஸிமைஸ் ஆஃப் விசட் சப்ஜெக்ட் டு த கன்ஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அன் இன்ஷியல் பேசிக் ஃபீஸிபில் சொல்யூஷன் இஸ் எக்ஸ் ஓனோட வேல்யூ எக்ஸோட வேல்யூ எஸ்ஸோட வேல்யூ எஸ்ஸோட வேல்யூ இதெல்லாம் நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு விஷயம் இதுக்கு ஷார்ட்கட் ஐடியாஸ் இருக்கும் அந்த ஐடியாஸை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம் நம்பர் த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் டூ த்ரீ தௌசண்ட் வந்து நைன் சிக்ஸ் ஜீரோ அடுத்த த த ப்ரைம் பி இஸ் எ பாசிட்டிவ் ப்ரைம் அண்ட் ஏ ஒன் ஏ டூ ஏஎன் ப்ளாங் ஸ்டு தென் ஏஎன் ப்ளஸ் ஏ டு எக்ஸெட்ரா ஏஎன் ஹோல் போ பியோட வேல்யூ வந்து ஏ ஒன் பி ஏ ஒன் பவர் ஆஃப் வேல்யூ ஓகே ப்ளஸ்ஸு எம்பின்னு சொல்லிட்டு வரும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் த சிரி டூ இன்ஃபினேட்டிவ் காசு ஹச் டீட்டா ஒன் டி பை டூ காசு ஹச் டூ டீட்டா ப்ளஸ் ஒன் டி பை காசு ஹச் த்ரீ டிட்டா ஓகே ஸோ இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா லாக் ஆஃப் டூ இது ஆக்சுவலாக வந்து சீரியஸ்ஸு ஸோ லாக் ஆஃப் டூ காஸ்ட் ஹச் டி டா பை டூ அடுத்த கொஸ்டின் ஃபைன் த ஸ்மாலஸ்ட் இன்டீஜர் n சோ தட் பை ஆஃப் n ஈக்குவல் டு 6 அதோட வேல்யூ பாத்தீங்க அப்படினா 7 இதுக்கு ஃபார்முலா இருக்கு பை ஆஃப் ஃபார்முலா இருக்கு அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணீங்கனா இது ஈஸியா எந்த பிராப்ளம் கொடுத்தாலும் நீங்க ஃபைண்ட் பண்ண முடியும் தி ஈக்வேஷன் ஆஃப் த ரைட் சர்க்குலர் ஹூஸ் வெர்டெக்ஸ் ஆஃப் த ஆரிஜின் ஆக்சஸ் இன் தி லைன் x டிவைட் பை 1 y டிவைட் பை 2 z டிவைட் பை அண்ட் செமி வெர்டிகல் ஆங்கிள் இஸ் 60 டிகிரி சோ அதோட ஈக்வேஷன் வந்து பாத்தீங்கனா 14 வேல்யூ கொடுத்திருக்காங்க 4 அதாவது ஆப்ஷன் uh, C नेक्स्ट टू अंदर ये इक्वेशन ए एक्स स्क्वायर प्लस टू हच एक्स बी वाई टू जी एक्स टू ए फाइ प्लस सी इस डायप्रेसन टू पैरल लाइंस सो अंदर डबल हच स्क्वायर इक्वल टू ए बी बी जी स्क्वायर इक्वल टू ए एफ स्क्वायर नेक्स्ट टू अंदर बढ़िया ना द टू स्पेयर ऑफ रेडी आरून आटू कट आत எக்ஸ் ஒன் டிவைட் பை டிவை இந்த சென்டர் இதோட சென்டர் பண்ண சொல்லியிருக்காங்க The equation of the sphere having the center at a point touching the plane 2x minus y. So is the plane of the equation option D. Next question and the area bounded by a curve c using the Green's theorem 1 divided by 2 integral c x dy y dx. My importance the Green's theorem. The length of the uh, rectum ellipse 2x squared plus 3y squared equal to 6. 4 divided by ரூட் த்ரீ த ஈக்வேஷன் ஆஃப் த நார்மல் டு த பரபோலா வை ஸ்கொயர் ஈக்குவல் டு டுவெல் எக்ஸ் விஜ் டூ எக்ஸ் ஆங்கிள் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வித் ஆக்சிஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் மைனஸ் நைன் ஈக்குவல் டூ ஜீரோ தி எவோல்வேட் இன் தகவல் ஸீரோ டு ஃபைவ் எய்ட்டு காஸ்ட் ஃபோர் எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பை டி வாட் பை சிக்ஸ்டீன் ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ரூட் ஆஃப் ஒன் ப்ளஸ் எக்ஸ்எஸ் வை ஹோல் ஓரியம் தென் ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஒய் டு எக்ஸ் வையோட வேல்யூ வந்து எம் एम स्क्वायर वाई जिला स्टैंडर्ड आना औरे क्वेश्चन फाइंड द रेडिस ऑफ़ द कर्वेचर आटी एनी पॉइंट ऑफ़ द कव्ह एक्सेस इक्वल टू वाई इक्वल टू थ्री ए कास्ट डेटा साइन डेटा डबल इंटीग्रल वैल्यू इधर ओमे इंपोर्टेंट क्वेश्चन एक्स वाई स्क्वायर डी वाई डिवाइड्ड बाय डीएक्स फोर्टी இஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்கமா ஒய் ஈக்குவல் டி சி தென் டி ஒய் டிஆர்பி டிஎக் சி மைனஸ் டோஎஃப் டிவைட் பை டோஎக்ஸ் டி ஆட் பை டோஎஃப் டி ஆட் பை டோ ஒய் ஸோ இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா த கிராஸ்ட் ப்ராடக்ட் ஆஃப் த பாஷியல் டிஃப்ரென்ஷியல் ரிக்வேஷனோடய வந்து ஒன் இஃப் யூ ஈக்குவல் டெட் டேன் இன்வோஸ் டேன் இன்வோஸ் ஒய் பை எக்ஸ் டோ ஸ்கொயர் ஒய் டிவாட் பை டோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டோ ஸ்கொயர் ஒய் டி வைடு ஓ வேல்யூ வந்து ஜீரோ த பர்டிகுலர் இண்டக்ரல் ஆஃப் த வேல்யூ காஸ்ட் எக்ஸ் டூ எக்ஸ் பர்ட்டிகுலர் இண்டக்ரல் ஃபைன் பண்ண சொல்லிருக்காங்க மைனஸ் ஒன் டி வாட் பைஎட்டு சைன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் எக்ஸ் வை பி மைனஸ் எக்ஸ் ஒய் ஈக்குவல் வேல்யூ ஆஃப் இண்டக்ரல் சி எக்ஸ் டி எக்ஸ் ஒய் டிஎக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஒய் ஸ்கொயர் ஸ்கொயர் ஆஃப் ஓடிசஸ் ஃபோர் ஃபைன்ஸ் கொடுத்துருக்காங்க இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிவாயட் இந்த ஆங்கிள் போயிட்டு வந்து z equal to a point. So, value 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 cos inverse 16 divided by 6 into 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 root 21, the general solution of D plus 4 of y value general solution solution, of of plus 4 y answer pathine. next del Rn. So, value pathine, n into r n minus 2, into r vector, கொடுத்துருவாங்க வந்து த யூனிட் வெக்டர் நார்மல் டூ த சர்ஃபேஸ் எக்ஸ் ஸ்கொய்ட் ஒய் ப்ளஸ் டூ எக்ஸ் இசட் இக்குவல் டூ ஃபோர் அட் டூ மைனஸ் த்ரீயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் த்ரீ மைனஸ் ஐ வெக்டர் ப்ளஸ் டூ ஜே வெக்டர் ப்ளஸ் டூ கே வெக்டர் டிவேர்ட் பை த்ரீ த மெட்ரிக் ஸ்பேஸ் போத் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க எவ்ரி ஓப்பன் ஸ்பேஸ் இஸ் ஏ ஓப்பன் செட் த இண்டஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் இ ஃபைன் சம்பர் ஆஃப் ஓப்பன் செர்ட் இஸ் ஓப்பன் ஸோ ரெண்டுமே வந்து ட்ரூ த வேல்யூ ஆஃப் இண்டக்ரல் வேல்யூ கொடுத்துருக்காங்க ஸோ ஈக்வேஷன் வேல்யூ வித் ஜீரோ find LLB अदाउदे least upper bound greatest lower bound अब लीस्ट अपर बाउंड का वैल्यू वन्दु वन है ग्रेटेस्ट लोअर बाउंड का वैल्यू जीरो लिमिट ऑफ अ कन्वर्जेंट सीक्वेंस इन आर इज यूनिक द सबसेट ऑफ अ काउंटेबल सेट इज काउंटेबल सेट एवरी सबसेट ऑफ अ डिस्क्रीट मल्टी स्पेस इज क्लोज्ड द वैल्यू ऑफ लिमिट sin 3 थीटा 4 value 3 4 The sequence 0 1 0 1 0 has here 2 limit points and the limit point is the correct. So, if a equal to 1 divided by 3, 2 divided by 3, 3 divided by 4, define f of n equal to n divided by n plus 1 is 1 to 1 and on to function. If a1 equal to and a n plus 1 equal to the sequence a n value root 2 root of 2 plus root 2, which is one is count uncountable value and the r. for the linear programming problem maximize uh, of research subject to the constraints the number of basic solution வந்து pathina 6 okay vanga x1 x2 variable pathina 4 variable dhaan kuduthirukanga so basic solution pathina number of basic solution வந்து pathinga appna 6 values namalukku exist aagum the to bring the lpp in the maximize of wizard subject to the constraints to the standard following variable must be introduced ஸோ இதுக்கு வந்து என்ன வேரியபிள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் சொல்லுங்க ஒன் ஸ்லாக் வேரியபிள் ஒன் சர்ப்ளஸ் இலசுனா சீக்வல் டு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணும் ஸ்லாக் வேரியபிள் இலனா சீக்வல் பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் வேல்யூவே சப்ராக்ட் பண்ணும் த பெட்டர் இன்ஷியல் பேசி ஃபில் எந்த சொல்யூஷன் வந்து பெஸ்ட் சொல்யூஷன் சொல்லி கேட்பாங்க அது வந்து வேர்கிள்ஸ் அப்ராக்சிமேஷன் மெத்தட் ட்ரான்ஸ்போர்டேஷன் ப்ராப்ளம் வித் எம் ரோஸ் என் காலம்ஸ் இப் த நம்பர் ஆஃப் பேசிக் சொல்யூஷன் லெஸ் தென் எம் பிளஸ் ஒன் இஸ் கால்டு டீ ஜெனரேட் பேசிக் ஃபீஸிபிள் சொல்யூஷன்

வந்துபிள்ஸ் த ஃபாலோயிங் எல்பிபி மேக்ஸ்மைஸ் ஆஃப் திசர் சப்ஜெக்ட் த கன்ஸ்டைன்ஸ் ரெண்டு ஈக்வேஷன் கொடுத்துருக்காங்க ஸோ பீஸோ ஆப்டிமல் சொல்யூஷன் தி ஃபைன் த ஈக்குவன் ரிலேஷன் இண்டியூஸ்டு பை த பார்ட்டிஷன் இதுக்கு பார்டிஷன் ஃபைன் பண்ணும் ஆக்ஷுவலாக அதை எடுத்து எடுத்து நீங்கள் மல்டிப்ளே பண்ணி மல்டிப்ளே பண்ணி பேர் பேராக எழுதம் போது லாஸ்ட்டு சப்டிவிஷன் சி வந்து கிடைக்கும் உங்களுக்கு இல்லாட் ஏபிஎஸ் செட் ஆஃப் வித் என் எலமெண்ட்ஸ் இந்த ஃபைன் த நம்பர் ஆஃப் ரிலேஷன் கேன் பி டிஃபைன் இன் பவர் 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 ஸ்கொயர் ஸ்கொயர் ரிங் ஆர் ஆர் சச் தட் ஈக்குவல் ஃபார் ஆல் ஃபாலோயிங் எது ட்ரூன்னு மேலே இருக்க மூணு ட்ரூ தான் ப்ராடக்ட் ஆஃப் ஆஃப் ஐகன் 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 வேல்யூ வேல்யூ கேட்டிருக்காங்க ஃபார்முலாஸ் இருக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும்

ஒன் அண்டு மைனஸ் ஒன் ஓகேங்களா இப்போ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீஸ் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துருக்கோம் நெக்ஸ்ட் வீடியோல இதை கண்டினியூ பண்ணலாம் கண்டிப்பா இது ஒரு பையனோ தான் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல்சம் கிளிக் பண்ணி ஆள் நான் ஒவ்வொரு நன்றி வணக்கம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்